ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Rasi lifestyle. How are you beginners? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆனில் வச்சுக்கோங்க மறக்காமல். ஆனில் இருந்தால் தான் நம்ம போடுற சேனல் வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆன உடனே உடனே வந்து சேரும். வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருமே சேனல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும் என்னோடய சேனலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து நம்மளுடைய சேனலில் சமையல் வீடியோ போட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணேன் மீன் மேக்கரை வச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் மேக்கரை வந்து ஃபுல்லாக போட்டு நம்ம கிரேவி வச்சுருக்கோம். இப்போ இந்த முறையில் வந்து இந்த மெத்தட் எப்படின்னா, மீன் மேக்கரை வந்து நம்ம யூஸ்வலாக நம்ம மீன் மேக்கரை முழுசாக போட்டு நம்ம அப்படியே கிரேவி பண்ணியிருக்கோம். இது அரைச்சி பண்ணும் போது நம்ம சிக்கன் கீமா மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கிரேவிக்கு என்னென்ன பொருள் சேர்க்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. மீன் மேக்கர் 1/4 கிலோ, அதை நல்லா வெந்நீரில் பாயில் பண்ணி பிழிஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க நல்லா. நெக்ஸ்ட் வந்து ஆனியன் வந்து நம்ம பெரிய சைஸ் பல்லாரி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி 3 எடுத்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு நான் தேங்காய் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். வாணலியில் நம்ம தேவைக்கேற்ப தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா ஸ்லைஸாக கட் பண்ண பல்லாரியை நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். பிரியாணிக்கு நல்லா ஃப்ரை பண்ணுற மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பல்லாரி நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் கொடுத்துருக்கேன். அதை கொடுத்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. சின்னதாக நறுக்கி அதுலேயே நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டு வதக்கிட்டே இருங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. நல்லா வதக்குனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அதுக்கப்புறம் தயிர் வந்து நான் அதில் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டம்ளர் வந்து நல்லா கெட்டியான உள்ள தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் போட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா வந்து நம்ம தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு மெயினாக வந்து வேர்க்கடலை தான். வேர்க்கடலை ஒரு 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பாதாம் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு 1 ஸ்பூனு, ஜீரகம் 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ காரம் சேர்த்து உங்களுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு காரம் எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் நான் வந்து ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். இஞ்சி இலை 1, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை எல்லாத்தையும் ஒன்றா வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு தேங்காய் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து தேங்காயும் வறுத்து எடுத்து போட்டுக்கோங்க அரைக்கும்போது. இதை வந்து ட்ரை ரோஸ்ட்டாகவும் வந்து பவுட்ரு மாதிரி அரைக்கலாம். இல்லை வந்து பேஸ்ட்டாகவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது அந்த அரைச்ச பேஸ்ட்டை விழுத நம்ம வந்து வெங்காயம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தோட நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் போட்டு மீன் மேக்கரையும் போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுருங்க.
வேக.
பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் மல்லித்தழை தூவி இறக்கிடுங்க. நல்லா ஒரு சுவையான ஒரு கிரேவி வந்து சிம்பிளாக வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த கிரேவி எல்லாத்துக்குமே வந்து சூட் ஆகும். இடியப்பம், சப்பாத்தி, ரைஸு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க. நம்ம வீட்டில் சிம்பிளான பொருள் வந்து வச்சு செய்யக்கூடிய இந்த ஒரு கிரேவி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனல் வீடியோவை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
Thank you friends to all.
Take care. See you. Bye.